அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். இன்றைக்கி எங்கள் பள்ளியில் ஒரு திரைப்படம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்து வந்து சொன்னாங்க. ஒரு குழந்தைக்கு கட்டணம் வசூலிக்க சொல்லி அதுக்கு நாங்கள் பணம் செலுத்தி அந்த கட்டணத்தை செலுத்தி நாங்கள் அந்த திரைப்படத்தை பார்த்தோம். ஒரு குறும்படம், ஒரு மணி நேரம் அந்த படம் ஓடிச்சு. எங்கள் பள்ளியில் இருக்கிற மழலையர் வகுப்பு குழந்தைங்கள்லேருந்து பெரிய வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் வரைக்கும் எல்லாருமே அந்த திரைப்படத்தை பார்த்தாங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க, அந்த குழந்தைங்க அவ்வளவு ஆரவாரிச்சு
உனக்கு தப்பு. சந்தர்ப்பத்தில் அந்நிய சாப்பாடு செய்ய முன்பதிவு இல்லை.
உணர்ச்சி பூர்வமாக அந்த திரைப்படத்தை பார்த்தாங்க. எனக்கு பயங்கர ஆச்சரியம். நான் ரொம்பவே யோசிக்கிறது உண்டு, இந்த காலத்து குழந்தைங்க மொபைலுக்கு அடிக்டடாக இருக்கிறாங்க, சொன்ன பேச்சு கேட்கறதில்ல, இவங்களாம் என்ன பண்ண போகிறாங்களோ அப்படி இப்படின்னு. ஆனால் அந்த குழந்தைங்க அந்த திரைப்படத்தை பார்த்த விதம் எனக்கு ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கிடுச்சுங்க. ஒரு இரண்டாம் வகுப்பு மாணவன் அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு அழுதுட்டு வெளியில் வர்றானுங்க. அவனை கூப்பிட்டு நான் கேட்குறேன், கண்ணா என்ன படம், என்ன ஸ்டோரிமா, உனக்கு என்ன புரிஞ்சுதுன்னு கேட்குறேன். அந்த குழந்தை என்னுடைய எந்த கேள்விக்கும் அந்த குழந்தை பதிலே சொல்லலை. ஆனால் அதனுடைய கண்களில் கண்ணீர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சுங்க. அந்த திரைப்படத்தோட பெயர் சலாம் கலாம். அப்போ தாங்க நான் நினச்சேன், நம்ம கலாம் ஐயா இறந்தாலும் நம்மளுடைய குழந்தைங்களுடைய மனசுலையும் மாணவர்களுடைய எண்ணத்துலையும் இன்றைக்கும் உயிர் போட தாங்க இருக்கார். நிச்சயமாக நம்ம மாணவ செல்வங்கள் இருக்கிற வரைக்கும், இந்த மாணவ சமுதாயம் வர்ற வரைக்கும், வந்துட்டே இருக்கிற வரைக்கும் கலாம் ஐயாக்கு மரணமே இல்லைங்க. இந்த திரைப்படத்துக்கு பேர் சலாம் கலாம். கண்டிப்பாக கலாம் ஐயாக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட்டு தாங்க கொடுக்கணும். நன்றி கலாம் ஐயா. இருந்தாலும் இறந்தாலும் என்றைக்கும் எங்கள் கலாம் ஐயா கலாம் ஐயா தான். சலாம் கலாம். நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.